நிறைய பேர் இன்னும் கூட ஒரு சிலர் கேட்பாங்க சார், எங்க வீட்டுல அம்மன் இருக்காங்களான்றதுக்கு ஏதாவது அறிகுறி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி அறிகுறி
இருக்கு மேடம், நிறைய இருக்கு மேடம். நீங்க சொன்னீங்க பாருங்க, இந்த சலங்கை ஒளியாட்டம் கேட்கறது லைட்டா கேட்கும். அந்த குழந்தைங்க வந்துட்டு கொலுசு போட்டு போனா எப்படி இருக்கும்? பெரியவங்க சலங்கைங்கிறத வந்துட்டு சலங்கை அப்படின்னு கேட்டீங்கன்னா வேற, நம்ம நாட்டியத்துக்கு யூஸ் பண்றதுதான் சலங்கை. கொலுசுங்கிறது வந்துட்டு சின்ன முத்து இருக்குது. இந்த கொலுசு ஓசை உங்களுக்கு கேட்கும். இந்த கொலுசு ஓசை லைட்டா கேட்கும் உங்களுக்கு காமா இருக்கும்போது. அது நீங்க நல்ல ஒரு டீப் ஸ்லீப்ல இருப்பீங்க பாத்தீங்களா, எப்பயுமே யாருமே தொந்தரவு பண்ணாத டைம்ல தான் அவங்க எல்லாம் வருவாங்க.
ஓ.
சோ அந்த டைம் இந்த சவுண்டு கேட்டதுனாலே அவங்க உங்க வீட்டுக்கு வராங்கன்னு அர்த்தம். அது போல வந்துட்டு நறுமணங்கள், இந்த விபூதி நறுமணம், சந்தனம் நறுமணம், பூ நறுமணம், நறுமணங்கள், எந்த நறுமண பொருட்கள் வாசனை வீட்டுல நைட்டு வந்தாலும் அந்த இடத்துல வந்துட்டு தேவதைகள் வாராஹி அம்மன் விஜயம் செய்யறாங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு அந்த அம்மா வீட்டுல விஜயம் செஞ்சாங்கன்னா அந்த வீட்டுல தெரிஞ்சிருங்க. வீட்டுல இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு லட்சுமி கடாட்சம் இருக்கும். அந்த வீட்டுல வந்துட்டு பெருசா இல்லைனாலும் சரி, கண்டிப்பாக அடிப்படை தேவைகள் வந்துட்டு கஷ்டப்படக்கூடிய அமைப்பு அந்த வீட்டுல கண்டிப்பாக இருக்காது.